அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, todays serialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போதும் தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி பாப்பாவை ரொம்ப நாளுக்கு இப்போ தான் சீரியலுக்குள்ளே கொண்டு வராங்க. நம்மளோட கௌரி பாப்பா உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை துர்காவை பிடிக்குமா இல்லை அசோக்கை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா கிட்ட நிறைய மாற்றங்கள் தெரியுதுன்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக்கு துர்காவுக்கே தெரியாமல் கௌரி பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. நான் வந்து கண்டுபிடிக்கிறேன் சித்தப்பான்னு சொல்லிட்டு அசோக்கு வந்து கௌரி பாப்பா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கிற துர்கா கிட்ட கூட சொல்லாமல் அதிரடியாக வந்து ஜமீன் குடும்பத்துக்கு கௌரி பாப்பா என்ட்ரி கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம துர்காவாக இருக்கிற கனகாவுக்கு ஏற்கனவே தெரியுங்க. அவள் துர்காவாக இருந்தால் தானேங்க அவருக்கு தெரியாமல் எல்லா இடத்துலையுமே நம்மளோட கனகாவோட ஆளை வச்சு செட் பண்ணி வச்சுருப்பாங்க போல். எல்லா விஷயம் தெரிஞ்சது போல் வா கௌரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உள்ளே கொண்டு போகிறாங்க. நம்மளோட ஆவடி அப்பனுக்கு கதி கலங்குது. ஏற்கனவே துர்காவை சமாளிக்க முடியல, இதில் இப்போ கௌரியும் சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜமீன் குடும்பம் மொத்தமும் மரண பீதியில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் வந்து ஜமீன் குடும்பத்துக்காரங்க துர்காவை சமாளிப்பாங்களா இல்லை கௌரியை சமாளிப்பாங்களா இல்லை துர்கா வந்து துர்கா இல்லை கனகான்னு சொல்லிட்டு நம்மளோட கௌரி பாப்பா கண்டுபிடிப்பாங்களான்னு தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்தாச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.